கேள்விங்கிறது, நீங்க வரும்பொழுது இங்க வந்தீங்கல்ல, இவங்க எல்லாம் எந்திரிச்சு நின்றாங்களே, நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வந்தா எந்திரிக்கான்னு சொல்லியிருக்காங்களே, அப்ப நீங்க தடுத்தல்லவா இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க நான் வந்தா எழாதீங்கன்னு. அந்த ஒரு ஹதீஸ் தான் இவரு தெரிஞ்சிருக்குது, அதனாலதான் இந்த ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய முக்கியமானவங்க வந்தா எழுந்து நில்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸ் இவர் தெரிஞ்சிருந்தா கேள்வி கேட்டிருக்க மாட்டாரு. ஏன்னா ஒரு கட்டத்துல நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள்லாம் மஸ்ஜித் நபவியில் இருக்கிறாங்க. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அங்க வர்றத அங்க வருகை தர்றாங்க. இப்ப நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கூமு இலா சய்யிதிக்கும் அப்படின்னாங்க. உங்க தலைவர் வருகிறார், எழுந்து நின்று வரவேறுங்கள் நாங்க. இது எங்க இருக்கு? புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஒரு முக்கியமானவர் வருகின்ற போது எழுந்து நின்று வரவேற்க வேண்டும் என்பது நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்ட கட்டளை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வந்தா எழாதீங்கிற அவருடைய பணிவு, அவர் பணிவுக்காக எவ்வளவோ சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டுமா? உதாரணம் சொல்றேன், இப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை விட நான் சிறந்த ஒன்று சொல்லாதீங்கன்னாங்க. அதுக்காக வேண்டி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உயர்ந்தவங்க அர்த்தமா? கிடையாது. அவருடைய பணிவை காட்டுறாங்க. அப்படிலாம் சொல்ல வேணாம், அவர் அவங்களோட பணிவை காட்டுறாங்க. அவருடைய பணிவை காட்டுவதற்காக எவ்வளவு சொல்லுவார்கள் சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று போதிக்கிறார்களோ அதுதான் நமக்கு செய்ய வேண்டிய கடமை. யாரும் நிற்க கூடாதுன்னு சொல்லியிருந்தா எழுந்து நில்கன்னு எப்படி சொல்லியிருப்பாங்க? சஹாபா பெருமக்கள் எல்லாம் எந்திருங்க, போய் வரவேறுங்க, எழுந்து நின்று வரவேறுங்கிறாங்க. எப்படி சொ மார்க்கத்துக்கு கூடாதுன்னு வச்சுக்கிறீங்க. மார்க்கத்திலே ஒன்று கூடாது என்றால் அது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யுங்கள் என்று இப்படி சொல்லியிருப்பார்கள். மார்க்கத்தில் ஒன்று கூடுமா கூடாதா, இதை யார் நமக்கு சொல்லி தரணும்? இறைவன் சொல்லணும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தரணும். அவங்க அப்படி இருக்கும் பொழுது எழுந்து நின்று வரவேறுங்கள். இது புகாரில் இருக்கிறது அல்லவா? அடுத்து இன்னொரு விஷயம் சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போனான்னு வச்சுங்க, எழுந்து நின்று வரவேற்பார்கள். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போனாலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எழுந்து நின்று வரவேற்பார்கள். அபூ தாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதுவெல்லாம் இருக்குதா இல்லையா? ஒரு ஆள் போனா எழுந்து நின்று வரவேற்பது சொல்லியிருக்காங்க தோழர்களுக்கு. ஆனா மகளார் எழுந்து நின்று தான் வரவேற்கிறாங்க. அபூ தாவூதுல தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து போகும் பொழுது நின்ற சஹாபா பெருமக்கள்லாம் நின்றாங்கல்ல, அந்த ஹதீஸும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சஹாபா பெருமக்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க கூட இருந்து பேசிட்டு இருப்பாங்க, அவங்க எழும்போது நாங்களும் எழுந்து நின்று விடுவோம். எந்த எந்த அளவுக்கு நிற்போம் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய துணவியாரின் வீட்டுக்குள் நுழைகின்ற வரைக்கும் நின்றவர்களாகவே இருப்போம். இந்த ஹதீஸை இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஷுஅபுல் ஈமான் ஹதீஸ் கிதாபுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இது போன்ற ஹதீஸ்கள்லாம் எழுந்து நிற்பது சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பணிவுக்காக நீங்க வேணாம்னாங்க, அது அவர்களுடைய சொந்த பிரச்சனை. மார்க்கத்திலே ஒருவர் மற்றவருக்கு இப்படி எழுந்து நிற்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இதெல்லாம் மரியாதை நிமித்தம். அதை நம்ம நினைவுல வைங்க. மரியாதை நிமித்தம் எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுது, உயிரா இருக்கவங்க மட்டுமல்லங்க, இறந்து போனாலும் மரியாதை செய்யுங்க எழுந்து நின்று. அந்த அளவுக்கு போயிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதான் ரஐத்துமுல் ஜனாசா, ஜனாசாவை நீங்க பார்த்தா ஃபகூமு, எழுந்து நில்லுங்கள். புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஜனாசாவும் ஒரு சடலம் தானே, சடலம் என்ன சொல்றாங்க, எழுந்து நில்லுங்கிறாங்க. புகாரில் இருக்கிறது. எழுந்து நிற்பதே கூடாதுன்னு அப்படி சொல்லியிருப்பாங்க. இது மரியாதை. இந்த மரியாதை என்பது உயிராக இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, இறந்து போனவர்களுக்கும் உண்டு. இந்த சப்ஜெக்டை எடுத்தாங்க இன்னும் அதிகமாகும். கபர்ல உட்காராதீங்க, கபர்ல சாஞ்சிட்டு இருக்காதீங்க, ஏன் அதுவெல்லாம் கபருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அவமரியாதை, அதெல்லாம் செய்யாதீங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரியா நம்முடைய மார்க்கத்துக்கும் மற்ற சமயங்கள் பத்தி இதுதான் வித்தியாசம். மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும் என்று சொல்லுகிற நம்முடைய மார்க்கம். இறைவனை வணங்கு, மனிதனை மதி என்று சொல்லுகிற நம்முடைய மார்க்கம்.